Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அதாவது ஒரு வேலை ஆரம்பிக்கிறோம், அந்த வேலை பாதியிலே தடைப்பட்டு போச்சு, மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். இப்படி ஆரம்பித்த வேலை இப்படி தடைப்பட்டு போச்சு. உதாரணம் பார்த்தோமானா, ஒரு வீடு கட்டுறோம், பாதியிலே நின்று போயிட்டு, கையில் பணம் இல்லை, அதனால் நின்று போயிட்டு. சரி, ஏதோ ஒரு வழக்கு போட்டான், அதனால் நின்று போயிட்டு. இதெல்லாம் ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுபோல் ஏதோ ஒரு சின்ன கட்டடம் கட்டுறோம் ஒரு தொழிலுக்குன்னு, அதுவும் நின்று போயிட்டுனா எப்போ இந்த கட்டடம் முடித்து தொழில் ஆரம்பிக்க என்று மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அப்போ கொஞ்ச நாள் கழித்து மீண்டும் அந்த வேலையை ஆரம்பிக்கிறோம். இப்போ வீடு கட்டுற வேலை பணம் கிடைச்சிட்டு, நான் ஏதோ ஒரு கட்டடம் ஆரம்பிக்க பணம் கிடைச்சிட்டு மீண்டும் அதை ஆரம்பிக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிப்போம், கடவுளே நல்லபடியாக முடியும்னு சொல்லி. ஆனால் அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும்னா, இந்த காரியம் மீண்டும் தடை ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் அந்த மீண்டும் தடைப்பட்டு போன வேலையை ஆரம்பிக்கும் போது உங்கள் குல தெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம் எல்லோரையும் வணங்க வேண்டும். எல்லோரும் நன்றாக வணங்கி அவர்கள் நன்றாக நைவேத்தியம் செய்து, இனிப்புகள் அதிகமாக வைத்து நைவேத்தியம் செய்து நீங்கள் மீண்டும் ஆரம்பிக்கும் போது, நல்ல அதாவது நல்ல சூரியன் உச்சத்தில் இருக்கும் போது நண்பகல் வேளை, அதாவது அபிஜித் முகூர்த்தம், இது வந்து ஒரு நாழிகை தான். ஒரு நாழிகை என்பது இருபத்தி நாலு நிமிஷம். பதினொன்று நாற்பத்தி எட்டுல இருந்து பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் மிக சிறந்த ஒரு முகூர்த்த நேரம். பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லு சொல்லுகிறார்கள், அதை விட ஒரு சிறந்த முகூர்த்தம் இந்த அபிஜித் முகூர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பித்தால் உங்கள் காரியம் மிக எளிதாக சுமூகமாக முடிந்துவிடும். அபிஜித் என்பது அபரிமிதமான ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முகூர்த்தம் இந்த அபிஜித் முகூர்த்தம். அந்த அளவுக்கு சிறப்பு உண்டு இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு, எந்த வித தோஷமும் கிடையாது. அது மட்டும் இல்லை, சரி புதன்கிழமை நீங்க பார்த்து ஆரம்பிக்கிறீங்க வச்சுக்கிடுங்க, இந்த அபிஜித் முகூர்த்தத்துல அந்த பன்னெண்டு டு ஒன்றரை ராகு காலம் வரும். அந்த ராகு காலம் கூட அந்த தோஷத்தை அடிபட்டு போயிடும். ஸோ அதனால இது ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் நீங்க ஆரம்பிக்கணும். தடைப்பட்டு போன வேலை இல்லை, நீங்க புதுசா ஒரு வேலை இருந்தா கூட நீங்க ஆரம்பிக்கலாம். இப்போ நீங்க ஒரு பரீட்சைக்கு பணம் கட்டுறீங்க, நேரமே இல்லை, என்ன பண்றது, இன்னைக்கு புதன்கிழமையா இருக்கு, இன்னைக்கு தான் கட்டணும், ஆனா தீதி சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை பார்க்குறீ வச்சுக்கிடுங்க. அதெல்லாம் பார்க்க வேண்டாம். இந்த பன்னெண்டு மணிக்கு நீங்க கட்டினா போதும். சூரியன் உச்சத்தில் இருக்கும்போது ஒரு நாழிகை கணக்கு. அதுக்காக கரெக்டாக அந்த ஒரு நாழிகை தான் இல்லை. இந்த சூரியன் உச்சத்தில் இருக்கிற நேரம் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக இந்த வேலையை தொடங்கலாம். நான் அந்த டைம் கரெக்டாக சொன்னேன், அவ்வளோதான். உங்கள் நாலேஜுக்கு ஃபார் இன்ஃபர்மேஷன் தான் சொன்னேன் ஒழிய வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் உச்சத்தில் இருக்கும்போது நீங்கள் அந்த வேலையை செய்யலாம், நல்லபடியாக நடத்தலாம், தடை இல்லாமல் சுமூகமாக நடக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த முகூர்த்தம் தான் இந்த அபிஜித் முகூர்த்தம். இதுக்கு நேரம் காலம் தோஷம் எதுவுமே கிடையாது. அர்ஜென்ட்டாக ஒரு வேலை செய்யணும், நாள் இல்லை, என்ன பண்ணுறது, செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, இந்த நேரம் நீங்கள் செய்யலாம், தோஷமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு முகூர்த்தம் இந்த அபிஜித் முகூர்த்தம். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் மீண்டும் தடை இல்லாமல் நடந்து அது சுமூகமாக முடிந்து நமக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு முகூர்த்தம் தான் இந்த அபிஜித் முகூர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். மறாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். மங்களானி பவன்.